ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து சென்னையை குறிவைக்கிறதா pakisthan? உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி செய்தி. களமிறக்கப்பட்ட ரேடார்கள். ஸ்டாலினுக்கு amithsha அவசர தகவல். வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் அழித்ததை அடுத்து இன்று pakisthan பிரதமர் முப்படை தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். குறிப்பாக இன்று நாடு முழுக்க போர் ஒத்திகை பார்க்க போவதாக நேற்று அறிவித்திருந்த இந்திய அரசு யாருமே எதிர்பார்க்காத வகையில் நள்ளிரவில் பாகிஸ்தானுக்குள் சென்று ஆபரேஷனை சிந்தூரை நடத்தினார்கள். இதில் எண்பது தீவிரவாதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதனால் பாகிஸ்தானில் மொத்த படைகளும் உஷாராகியுள்ள நிலையில் ஏதாவது ஒரு வகையில் இந்தியாவுக்கு நாமும் பதிலடி கொடுத்தாக வேண்டும், இல்லையென்றால் மீண்டும் இன்னொரு ஆபரேஷன் சிந்தூரை அவர்கள் நடத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று அந்த ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளதாம். அதோடு இந்தியாவை பொறுத்தவரை வட இந்தியா பகுதிகளில் தான் pakisthan படை தாக்கும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அதனால் நாம் அவர்கள் எதிர்பார்க்காத இந்தியாவின் தென்கோடி பகுதியில் உள்ள தமிழ்நாட்டை தாக்குவோம் என்று முடிவெடுத்திருப்பதாக உளவுத்துறை டெல்லிக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் கொடுத்துள்ளது. அதோடு தற்போது பாகிஸ்தானிடம் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை இலக்கு வைத்து தாக்கக்கூடிய ஏவுகணைகள் உள்ளதாம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாகிஸ்தானிலிருந்து சென்னை ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அதனால் அவர்களால் அங்கிருந்து சென்னையை எளிதாக குறிவைக்க முடியும் என்று கூறியுள்ள உளவுத்துறை, சென்னை ஆவடியில் அமைந்துள்ள இராணுவ ஆயுத தளவாட உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை துறைமுகத்தை அவர்கள் குறிவைக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய ரேடார் தடுப்புகளை உருவாக்கும் பணியில் இந்திய ராணுவம் இறங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு இந்தியா எதிர்பாராத வகையில் ஒன்பது இடங்களை குறிவைத்து தாக்கிவிட்டதால் நாமும் இந்தியாவில் ஏதாவது ஒரு பகுதியில் தாக்கி அவர்களுக்கு பதிலடி கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு pakisthan தள்ளப்பட்டு இருக்கிறதா. அதன் காரணமாகவே தான் சம்பந்தமே இல்லாமல் அவர்கள் தமிழ்நாட்டை குறிவைக்கலாம் என்றும் தற்போது உளவுத்துறை கொடுத்த தகவல் அடிப்படையில் இந்திய ராணுவம் தென் திசையிலும் தற்போது பாதுகாப்பை பலப்படுத்தி வருகிறது. இந்த நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha பத்து மாநில முதலமைச்சருடன் அவசர ஆலோசனை நடத்தியுள்ளார். அப்போது pakisthan மற்றும் நேபாளத்துடன் எல்லைகளை கொண்ட மாநிலங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். pakisthan படைகள் இந்த மாநிலங்களை நோக்கி தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ராணுவம் மட்டுமின்றி அனைத்து படையினரும் எதிரிகள் தாக்கினால் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க தயார் நிலையில் இருக்க வேண்டும். அந்த வகையில் ஜம்மு காஷ்மீர் தொடங்கி உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ராஜஸ்தான், மேற்கு வங்காளம் என்று பத்து மாநில முதலமைச்சர்களை அலாட் பண்ணியுள்ள amithsha, விடுமுறையில் இருக்கும் துணை ராணுவ படையை சேர்ந்த அனைவரும் உடனடியாக பணிக்கு திரும்புமாறும் உத்தரவு போட்டுள்ளார்.
இதையடுத்து இன்று மாலை உளவுத்துறையின் எச்சரிக்கையை தொடர்ந்து தாங்கள் பாகிஸ்தானை மடைமாற்றம் செய்து ராவோடு ராவாக தீவிரவாத முகாம்களை தகர்த்தது போன்று அவர்களும் ஏதேனும் மடைமாற்றம் செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் மத்திய அமைச்சர் amithsha ஒரு அவசர செய்தி அனுப்பியுள்ளார். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் தற்போது பாதுகாப்பு படை உஷார்படுத்தப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் ஏவுகணைகளை நடுவானத்திலேயே அழிக்கும் சக்தி கொண்ட ரேடார்களும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தற்போது சென்னை துறைமுகம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் ஏவுகணைகள் இலக்கு நிர்ணயித்து தாக்கினால் அவற்றை நடுவானிலேயே தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ரேடர்கள் பொருத்தப்பட்டு வருகின்றன. அடுத்த செய்தி, pakisthan மீதான தாக்குதலை நிறுத்தாதீர்கள் பிரதமரே, பஹல்காமில் கணவரை இழந்த பெண் வெளியிட்ட உருக்கமான பதிவு. பஹல்காம் தாக்குதலில் கடற்படை அதிகாரியான விஜய் நார்வாலை பறிகொடுத்த அவரது மனைவி ஹிமான்சி என்பவர் பிரதமர் மோடிக்கு ஒரு உருக்கமான பதிவு வெளியிட்டுள்ளார். அதில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வரவேற்கிறேன். என் கணவரும் பாதுகாப்பு படையில் இருந்தவர்தான், நாட்டுப்பற்று கொண்டவர், பயங்கரவாதத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர், அந்த நோக்கத்துடன் தான் பணியாற்றி வந்தார். ஆனால் இப்போது அவர் இல்லை. ஆனபோதும் இந்த நடவடிக்கையை இத்தோடு முடித்துவிடக் கூடாது. மொத்த பயங்கரவாதத்தையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடக்கமாகவே இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் ஒட்டுமொத்த பயங்கரவாதிகளையும் அழிக்கும் வரை இந்தியா சிந்தூர் ஆபரேஷனை நடத்த வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஹிமான்சி வேண்டுகோள் வைத்திருக்கிறார். இதேபோல்தான் ஜம்மு காஷ்மீரில் ஏராளமான பெண்களும் தீவிரவாதிகள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்றைய தாக்குதலில் அப்பாவி மக்களை இந்திய ராணுவம் கொன்றுவிட்டதாக pakisthan குற்றச்சாட்டு வெளியிட்டுள்ளது. ஒரு pakisthan குடிமக்கள் மீது கூட இந்தியா தாக்குதல் நடத்தவில்லை என்று இன்று காலை இந்தியா தெரிவித்துள்ளது. ஆனால் pakisthan பிரதமர் இன்று நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் இந்தியா நம் மீது தாக்குதல் நடத்தியதோடு அப்பாவி மக்களை கொன்று விட்டார்கள் என்ற ஒரு பொய்யான தகவலை வெளியிட்டுள்ளார். அதோடு இந்த சூட்டோடு சூடாக இந்தியாவுக்கு நாமும் பதிலடி கொடுத்தாக வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே தற்போது பாகிஸ்தானின் முப்படைகளும் களம் இறக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு பாகிஸ்தானின் பாதுகாப்பு கவுன்சில் இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு நேரம் தேதியை துல்லியமாக கணிக்குமாறு உத்தரவு போட்டிருப்பதோடு ஐநா சாசனத்தின் ஐம்பத்தி ஓராவது பிரிவின்படி அப்பாவிகளை கொன்றவர்களுக்கு பதிலடி கொடுப்பது தற்காப்பு நடவடிக்கையாகும். அதன்படி இந்தியா மீது pakisthan நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தற்போது இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் பதட்டம் அதிகரித்து வருகிறது. என்றாலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் வங்கதேசத்தை உருவாக்க நடந்த போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கார்கில் போர் உள்ளிட்ட பல போர்களில் பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்திய நிலையில் மீண்டும் அவர்களை சரண்டர் அடைய செய்ய வேண்டும் என்று இந்தியா மீண்டும் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது.
அடுத்த செய்தி. மீண்டும் முஸ்லிம்களுக்காக முட்டு கொடுத்த thirumavalavan, கதறவிட்ட நெட்டிசன்கள். ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்தின் போது தங்களது கணவன்மார்களை இழந்த பெண்கள் அவர்களை இந்துக்களா முஸ்லிம்களா என்பதை அறிந்து கொண்டே தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் thirumavalavanோ சென்னையில் இருந்து கொண்டே இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தது போன்று இதை மத ரீதியாக சித்தரிக்க கூடாது, தீவிரவாதிகள் இந்துவா முஸ்லிமா என்பதை தெரிந்து கொண்டுதான் சுட்டார்கள் என்று பொய்யான செய்தி பரப்புகிறார்கள் என்று இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். இந்த நேரத்தில் நேற்று நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக்கை இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளுமே பாராட்டி வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்திலும் thirumavalavan முஸ்லிம்களுக்கு முட்டு கொடுத்து சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை இந்திய ராணுவம் அழித்தது பாராட்டுக்குரிய விஷயம்தான். என்றாலும் இந்த தாக்குதலால் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது. அவர்களை கருத்தில் கொண்டுதான் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட வேண்டும் என்று இந்த போர் பதட்டத்திலும் முஸ்லிம்களுக்காக பதறியிருக்கிறார் thirumavalavan. அதாவது இவரை பொறுத்தவரை இந்த போர் இந்தியாவில் அடுத்து இந்து முஸ்லிம் பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது என்ற கோணத்தில் பதிவிட்டுள்ளார். இதையடுத்து முஸ்லிம்களின் ஓட்டுக்காக இவ்வளவு கேவலமாக இந்த thirumavalavan இறங்கி செல்லக்கூடாது. தீவிரவாதிகளின் தாக்குதலால் நாடே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தலித் கட்சி தலைவரோ முஸ்லிம்களுக்காக கதறிக்கொண்டு வருகிறார். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்குள் சென்று தீவிரவாத முகாம்களை அழிப்பது எத்தனை கடுமையான விஷயம். அந்த தாக்குதலில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் இந்த நேரத்திலும் கூட தனது வாக்கு வங்கி அரசியலுக்காக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக thirumavalavan பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று thirumavalavanஐ சோசியல் மீடியாவில் பலரும் அட்டாக் செய்து வருகிறார்கள்.
pakisthan பிரதமரின் பொய் பிரச்சாரம், இந்தியா கொடுத்த பதிலடி. தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் pakisthan பிரதமரோ அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக பொய் செய்தி வெளியிட்டுள்ளார். இதற்கு இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath sinth ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், நேற்று இந்திய படைகள் தங்கள் வீரத்தையும் துணிச்சலையும் வெளிப்படுத்தி ஒரு மகத்தான சாதனையை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக தீவிரவாத இலக்குகளை துல்லியமாக கணித்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே சமயம் எந்த ஒரு அப்பாவி பொதுமக்கள் மீதும் தாக்குதல் நடந்துவிடக் கூடாது என்று கவனமாக செயல்பட்டுள்ளார்கள். இதற்காக அவர்களை நான் பாராட்டுகிறேன் என்று தெரிவித்திருக்கும் rajnath sinth, கடவுள் அனுமனின் வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால் நமது அப்பாவி மக்களுக்கு யார் தீங்கு விளைவித்தார்களோ அவர்கள் மீது மட்டுமே நாம் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். பொதுமக்கள் மீது எந்தவித தாக்குதலும் நடத்தப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் நம் மீது தாக்கியவர்களை மட்டுமே நாம் திருப்பி அடித்திருக்கிறோம். அதனால் பாகிஸ்தானியர்கள் இதை திசை திருப்ப முயற்சிக்க வேண்டாம். தாக்குதல் நடந்தபோது எடுக்கப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் எங்களிடத்தில் உள்ளது என்று pakisthan பிரதமருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath sinth.